ட்விட்டரில் ட்ரெண்டாகி வரும் T V K for T N hashtag. நேற்றிலிருந்து திமுக பாஜக இடையே எக்ஸ் தளத்தில் ஹேஷ்டாக் மோதல் நடைபெற்று வருகிறது. கல்வி நிதியை தர மறுக்கும் மத்திய அரசை கண்டித்து பிரதமர் மோடி முன்னதாக தமிழ்நாடு வந்தபோது கோபேக் மோடி என்று குறிப்பிட்டோம். ஆனால் இனி அவர் தமிழகம் வந்தால் கெட் அவுட் மோடி என மக்கள் பேசுவார்கள் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியிருந்தார். இதற்கு கண்டனம் தெரிவித்த அண்ணாமலை, திமுகவிற்கு இன்று ஒரு நாள் அவகாசம், உங்களால் எவ்வளவு முடிகிறதோ அவ்வளவு கெட் அவுட் மோடி பதிவுகள் போட்டுக்கோங்க. நாளை காலை ஐந்து மணிக்கு கெட் அவுட் ஸ்டாலின் என்பதை நான் ட்வீட் போடுவேன். அது எவ்வளவு போகிறதென பார்க்கலாம். முழு இந்தியாவையும் சேர்த்து எங்களை விட அதிகமான ட்வீட் போட்டு காண்பித்து விடுங்கள் என்று சவால் விட்டிருந்தார் அண்ணாமலை. இந்நிலையில் நேற்றைய தினம் கெட் அவுட் மோடி என்ற ஹேஷ்டேக் ட்விட்டரில் ட்ரெண்டாகி இருந்த நிலையில் இன்று காலை கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டாகி கொண்டிருந்தது. இந்நிலையில் தற்போது யாரும் எதிர்பார்க்காத வகையில் T V K for T N என்ற ஹேஷ்டேக் தற்போது ட்ரெண்ட் செய்யப்பட்டு வருகிறது. கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டாகி இருந்த நிலையில் தற்போது அதை பின்னுக்கு தள்ளி T V K for T N என்ற ஹேஷ்டேக் இந்திய அளவில் முதலிடத்தை பிடித்துள்ளது. இரண்டு பெரிய கட்சிகளை தாண்டி தமிழக வெற்றிக் கழகம் முதலிடத்தை பிடித்திருப்பது மற்ற கட்சிகளிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.